ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம இரவு நேரத்துல தூங்குறதுக்கு முன்பாக இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம 3 முறை கூறிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதிக அளவுல நன்மைகளானது நடக்குமா. முக்கியமா இரவு நேரத்துல சுக்கிர ஓர நேரம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 8 to 9 மணி அளவுல நம்ம இதனை போன்று நம்மளோட உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் வருகின்ற அடுத்த நாள் விடியலானது உங்களுக்கான விடியலாக அமையுமாங்க. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள் அவரது பக்தர்களிடம் கூறியிருக்க. நம்ம இந்த ஒரு நாளை இப்போ ஒரு நாளை நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நாளில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ சிறு சிறு உயிரினங்களுக்கோ சில மனிதர்களுக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் தவறுகளும் பாவங்களும் செஞ்சிருப்போம். அதனால அந்த கர்மாக்கள் நம்மளை வந்து தாக்காம இருக்கிறதுக்கும் நம்மளை நாமளே காப்பாத்திக்கிறதுக்கும் என்னதான் பூஜைகள் வழிபாடுகளும் செய்தாலும் நம்ம செலவே இல்லாம இரவு நேரத்துல இந்த சுக்கிரனுக்கான அந்த ஒரு வேலையில நம்ம இந்த வார்த்தையை மட்டும் 3 முறை கூறிட்டு வந்தாலே போதுங்க. இந்த ஒரு மந்திரம் தான் அது. அதை நம்ம 3 முறை கூறினாலே போதுமா. இது காஞ்சி மகான் இந்த ஒரு மந்திரத்தை அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் இரவு நேரத்துல தூங்கும் பொழுது கூறிட்டு அதுக்கப்புறமா நீங்க தூங்கிட்டு வாங்க. முக்கியமா சுக்கிர ஓர நேரத்துல இந்த ஒரு மந்திரத்தை கூறுவது என்பது மிகவும் நல்லது. நம்ம செய்த தவறுகளுக்கும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கும் நம்ம ஒரு புண்ணியத்தை தேடணும் அல்லவா? அந்த புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காகத்தான் இந்த ஒரு மந்திரம். நம்ம என்னதான் பாவத்தை சேர்த்துட்டு போனாலும் அந்த பாவம் ஒன்று நம்மளை பிடிக்கும், இல்லைன்னா நம்ம குடும்பத்துல இருப்பவங்க நமக்கு அடுத்த சந்ததியாக வரக்கூடியவர்களை தான் அந்த பாவமானது, அந்த முன்னோர்கள் செய்த பாவங்களானது அவர்களை போய் பிடிக்கும் என்று கூறுவார்கள் அல்லவா? அதனை போன்று அவர்களுக்கு அந்த பாவங்களானது பிடிக்காமல் இருப்ப நாம இந்த மந்திரத்தை கூறிட்டு வந்தாலே போதுமாங்க. இந்த மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தியானது இருக்கிறது. காஞ்சி மகான் அருளிய அந்த ஒரு மந்திரத்தை காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் நமோ பகவதே பஞ்ச வதனாய பூர்வ கவி முகே சகல சத்ரு சம்ஸ்காரனாய சுவாக. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நம்ம 3 முறையாவது குறைந்தது கூறணுமா. அதிகபட்சம் நீங்க எத்தனை முறை கூறினாலும் அது நல்லதுதான். நம்ம அதிகமாக கூறுறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஒரு 11 முறைகளாவது நம்ம கூறிட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த நாள் நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்களானது உங்களது வாழ்க்கையில நடப்பதற்கு அதிக அளவுல வாய்ப்புகளானது இருக்கிறதா. இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவரது பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகாரம். இதை நீங்களும் பண்ணுங்க. உங்களோட உள்ளங்கையை பார்த்து நீங்க கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக அளவுல உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. மறக்காம இந்த ஒரு வீடியோவை நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.